எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட இணைகளை கவனிங்க. இதுல தொகுதிகளை கவனிக்கலாம். இதுல ஏழு, இத மூணு பிளஸ் நாலுன்னு சொல்லலாமா? பதிமூணு, இத ஒன்பது பிளஸ் நாலுன்னு சொல்லலாம். முப்பத்தி ஒன்னு, இதை இருபத்தி ஏழு பிளஸ் நாலுன்னு சொல்லலாம். அதே போல இருநூத்தி நாற்பத்தி ஏழு இருநூத்தி நாற்பத்தி மூணு பிளஸ் நாலுன்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா மூணின் அடுக்கோட நாலை சேர்த்திருக்கோம். இப்ப இந்த இடத்துல நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய எண் என்னவா இருந்திருக்கணும்னு பார்த்தா எண்பத்தி ஒன்னு பிளஸ் நாலா இருந்திருக்கணும், அதாவது எண்பத்தி ஐந்தா இருந்திருக்கணும். இப்ப பகுதிக்கு என்ன அமைப்பு பயன்படுத்தி இருக்காங்கன்னு பார்த்திடலாம். இந்த எண்கள் பார்த்தீங்கன்னா மூணு மைனஸ் ரெண்டு ஒன்னு, மூணின் அடுக்குல இருந்து இரண்டை கழிச்ச மாதிரி நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்ப பகுதிகள் சரியா இருக்கு. அப்ப தொகுதியில நமக்கு தவறா இடம்பெற்றுள்ள எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது பின்னத்துல இருக்கக்கூடிய எண்பத்தி ஒன்னு. இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எண்பத்தி ஒன்னு பை எழுபத்தி ஒன்பது.